மக்கள் தொகை பெருக்கம், நம்ம மக்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கட்டுமானங்கள் தேவை, குடியிருப்புகள் தேவை. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த மாதிரி சின்னங்கள் இருக்கிற இடங்களை தவிர்த்துட்டு மற்ற இடங்களை தாராளமாக நீங்கள் மக்களுக்கு கொடுக்கலாம் தான் நான் சொல்கிறோம். அதாவது மக்கள் வந்து தொல்லியல் சின்னம் இருக்கிற இடத்த வந்து ஆக்கிரமிக்கக்கூடாது தான் நான் சொல்கிறோமே தவிர, மக்கள் எங்கேயுமே குடியிருப்பு போடக்கூடாது, அவங்க இடக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. மக்கள் சொன்ன மாதிரி பெருக்கம் அதிகம், இடம் தேவை. ஆனால் எவ்வளோ நிலங்கள் இருக்குது, அந்த நிலங்களை அவங்க வந்து கொடுத்து அந்த இடங்களை மனைப்புரி அனுமதிச்சு அந்த இடங்களுக்கு தொழிற்சாலை அனுமதிச்சுன்னா எனக்கு எந்த விஷயம் இல்லை. தொல்லியல் சின்னம் இருக்கிற அந்த குறைவான இடங்களையாவது பாதுகாக்கணும் தான் நான் நினைக்கிறோம். அது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு காட்டு பகுதிக்கு போகிறோம், ஃபாரஸ்ட்டு. ஏன்னா அது அரசு தரப்புலையும் சில அழிப்புகள் நடக்குதுன்னு சொல்ல வரேன். ஃபாரஸ்ட்டு அந்த கா காட்டு இலாக்கா துறையில் பாடுறோம். அங்கே உள்ள அந்த கல ஆய்வுக்கு அந்த காட்டு உள்ள போகிறோம். அங்கே நிறைய பெருங்கற்கால ஈம சின்னங்கள் நிறைய பார்க்குறோம். ஒரு சில என்ன ஆயிருக்குன்னா, அங்கே பெரும்பாலும் காடுகளில் பார்த்தீங்கன்னா நீர் தேக்கங்களுக்காக சின்ன சின்ன தடுப்பணைகள் உருவாக்குவாங்க. ஃபாரஸ்ட்டோட அந்த திட்டம், அவங்களுடைய காட்டு காடு திட்டம், காட்டு வளர்ப்பு திட்டம், மரங்கள் வளர்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க அந்த காடு வளர்ப்பு திட்டத்துக்காக உள்ளேயே வந்து அந்த பாறைகளை உடச்சி ஜேசிபி வச்சு நிறைய இருக்கிறாங்க. எல்லாமே அந்த காட்டில் இருந்த கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஈமச்சின்னங்களை அழிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு அழிச்சாங்களா தெரிய அழிச்சாங்களா எங்களுக்கு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் ஐயாயிரம் ஆண்டு பழமையான ஒரு வரலாற்று சின்னங்களை அந்த காப்பு காடு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைக்காக பாறைகளை உடைச்சி அந்த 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 ஈமச்சின்னம் என்பது ஒரு பெரும் பெரும் பாறைகளை கொண்டு உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அது கற்படை வட்டம், கற்பதுக்கை, கல்திட்டை பல வகையில் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பாறைகளாக உருவாக்கியிருப்பாங்க. அந்த சின்னங்களை உடைச்சி செதைச்சி அது ஃபுல்லாக தடுப்பணை கட்டியிருக்காங்க. இவங்க நீர் தேக்கத்துக்கு உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இதை பார்க்க சொல்ல எல்லாமே தெரிஞ்ச அரசு அரசு நிர்வாகம் இப்படி பண்ணும்போது எதுவுமே தெரியாத மக்கள் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அரசு இதெல்லாம் கண்காணிக்கணும் இந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு கீழடி பற்றி நம்ம உலகம் பூரா பேசும்போது மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பதும், குறிப்பாக நம்ம Chennai யை ஒட்டி இருக்கக்கூடிய பாலாற்றங்கரை வரலாற்று என்பது மிக நீண்டியது. அந்த வரலாற்று சான்றுகளை பாதுகாத்து வெளியுலக கொண்டு வர வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு ஒரு வாதமாக இருக்குது. அதுக்கு அவங்களுடைய சான்றாவே தொழில்துறையே அந்த வடக்குப்பட்ட ஒரு சான்றாக வந்திருக்குது. அந்த ஆய்வுகளும் தொடர்ந்து முன்னெடுத்து அங்கே கிடைக்கக்கூடிய தா அந்த சான்றுகளை வெளியுலக கொண்டு வந்து இது குறித்தான விரிவான ஆய்வை கொண்டு சேர்க்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.